Yes everybody good morning. ஓ, அங்கே இருக்கா. ஸோ இதுதான் வந்து பார்த்தீங்கன்னா என்னோடய வியூ. நாளைக்கு வெள்ளிக்கிழமை இல்லையா, நாளைக்கான வியூ இதுதான். ஸோ அப் ட்ரெண்டுக்கான இப்படி தான் போகும். இது வரையும் ஃபார்ம் ஆகிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. இருபத்தாறாயிரம் வரையும் பை ஸ்டெப் பை ஸ்டெப்பாக தான் போகும். ஸோ யாருக்கு எவ்வளோ ப்ராஃபிட் வேணுமோ அந்தளவுக்கு ப்ராஃபிட் புக் பண்ணிட்டு வெளியே வந்துருங்க. ஸோ அதே மாதிரி டவுன் ட்ரெண்ட் ஆகுதுன்னா நாளைக்கு என்னோடய வியூ இருபத்தஞ்சாயிரத்தி எழுநூற்றி இருபத்தி ஆறு. ஸோ கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா இருபத்தஞ்சாயிரத்தி எழுநூறு வரையுமே போதும்னு என்னோடய வியூ இருக்குது. இப்போ பார்ப்போம் நாளைக்கு என்ன நடக்குதுன்னுட்டு. ப்ளீஸ் ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Thank you, thanks to all, thanks for the watching. Yes everybody good morning. இது வந்து பார்த்திங்கன்னா இதுவும் நைட்டே தான் ரெக்கார்ட் பண்ணுறேன். ஸோ நான் மொத்தமாக ப்ரீமியத்துக்கும் இண்டெக்ஸ்க்கு எல்லாமே வந்து கம்ப்ளீட்டாக மார்க் பண்ணிட்டேன். ஸோ இது நாட்டில் நடக்கிறதுக்கான வாய்ப்புகள் ஜாஸ்தி. ஸோ இதில் என்னென்னா ட்ரெண்டு மட்டும் தான் நான் ஃபாலோ பண்ணணும். ஸோ ட்ரெண்டு மட்டும் ஃபாலோ பண்ணி நான் வந்து எடுப்பேன். இதுக்காக வந்து எந்த இண்டிகேட்டரோ இல்லை தனி இதுவோ அதுவோ மற்றவங்கெல்லாம் பில்டப் பண்ணுற மாதிரி இல்லை. ஜஸ்ட் சார்ட், சார்ட்டை மட்டும் பாருங்கள். சார்ட் உங்ககிட்ட பேசும். நீங்கள் அந்த பேச்சை புரிஞ்சுக்குங்க. அதை நீங்கள் புரிஞ்சு செயல்பட்டாலே நம்ம வந்து ப்ராஃபிட் பண்ணலாம். இது ஒரு நல்ல பிஸ்னஸ், இது கேம்பிளிங் கிடையாது. Thanks to all. இதை வந்து நான் நாளைக்கு காலையில் போஸ்ட் பண்ணுவேன், இல்லைன்னா நாளைக்கு ஈவினிங் போஸ்ட் பண்ணுவேன் மார்க்கெட் முடிஞ்சதுக்கப்புறம்.
Hi guys, everybody good morning. இப்போ நேற்று நான் மார்க் பண்ணது எல்லா டார்கெட்டும் அச்சீவ்டு. எங்கே ரெட் கேண்டில் வச்சுருக்கணும், அங்கே எங்கே ரெட் ரெட் கலர் கோடு போட்டிருக்கணும், அங்கே பார்த்தீங்கன்னா கரெக்டாக ரெட் கேண்டில் வச்சுருக்கு. ஸோ அதே தான் இண்டெக்ஸ்லேயும் பண்ணியிருக்கு. ஸோ புட் சைடும் அதே மாதிரி தான் கரெக்டாக டவுன் ஃபார் டவுன் சைடுனா எப்படி இருக்குது பார்த்துக்குங்க. சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், ஃபாலோ பண்ணுங்கள். டைம் பார்த்துக்குங்க, இந்த டைமுக்குள்ளெல்லாம் முடிச்சிட்டேன். Thank you, thanks to all.